om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் அப்பன் பழனி முருகனின் வாக்கை எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு கேட்க வந்தாயோ அவ்வளவு சீக்கிரமாக உன் கைகளில் உனக்கானதை நிச்சயமாக கொடுப்பேன். இனி நீ கவலை கொள்ளும்படி எதுவுமே தவறாக நடக்காது என் செல்வமே. நீ எடுத்து வைப்பது சிறிய அடியாக இருந்தாலும் நீ கைகளில் எட்டி பிடிக்கப் போறது சிகரமாகத்தான் இருக்கப் போகிறது. ஆம், மேன்மையான உயர்வான வெற்றியையும் சந்தோஷத்தையும் உனக்கு நிரந்தரமாக கொடுக்க நான் முடிவெடுத்து விட்டேன். மேலான நிலையில் இருக்கக்கூடிய மனிதன் தேடுவது அவனுக்குள் தான் இருக்கும். ஆனால் சாதாரண மனிதன் தேடுவதெல்லாம் மற்றவர்களுக்குள் இருக்கும். நீ சாதாரண மனிதனாக மற்றவர்களிடமே எதிர்பார்க்கப் போகிறாயா, அல்லது மேலான மனிதனாக உனக்குள் இருக்கக்கூடிய வெற்றியையும் நம்பிக்கையும் எதிர்பார்க்கிறாயா என்பதை முடிவு செய்து கொள். நிச்சயமாக உனக்கான நம்பிக்கை உன் மீது அதிகமானால், நீ என் மீது அதிக பக்தியையும் பாசத்தையும் செலுத்தினாயே ஆனால் அதன் மூலமாகவே நீ எதிர்பார்ப்பதையெல்லாம் உனக்கு நான் கொடுத்து விடுவேன் என் செல்வமே. நகர்ந்து கொண்டிருக்கும் நத்தைக்கு அது பிறக்கும் போதே முதுகில் சுமையோடு தானே பிறக்கிறது. இருந்தாலும் அது மிகவும் பாரமாக இருக்கிறதே என ஒரு நாள் கூட அது நினைத்து கவலைப்படுவது கிடையாது. இதுதான் வாழ்க்கை என்று முடிவாகிவிட்டது. இதை நான் ஏன் சுமையாக நினைக்க வேண்டும் என அது அதனோடையே வாழ பழகிக் கொள்கிறது தானே. அதனால் அதற்கு எந்த பாரமும் தோன்றுவதில்லை, கவலையும் கஷ்டமும் கூட தோன்றுவதில்லை. அதே போல்தான் உன் வாழ்க்கையிலும் ஏதாவது தவறுகள் நடந்தாலோ நீ அதை பெரிதாய் பாரமாய் நினைத்து கொள்ளாமல் இது இப்படித்தான் என ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தோடு இரு. அது நிச்சயம் உன்னை எந்த விதத்திலும் கஷ்டப்படுத்தாமல் உன் பாரத்தை நான் ஏற்றுக்கொள்வேன் என் செல்வமே. நீ உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களிடம் நன்றாக உறவு வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லோரிடமும் உண்மையாக பழக வேண்டும். எல்லா மனிதர்களும் ஒரு நல்லது கெட்டதுக்கு வந்து போக வேண்டும் என நினைத்தால் ஒருபோதும் யாரிடமும் பொய் சொல்லாதே, யாரையும் ஏமாற்றாதே. உன்னால் செய்ய முடியாத பின்பற்ற முடியாத வாக்குறுதிகளையும் யாருக்கும் கொடுக்காதே என் செல்வமே. உன்னால் என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும் சொல். முடியாத விஷயங்களை நான் செய்து கொடுப்பேன், நான் அதை செய்து முடிப்பேன் என யாரிடமும் உத்தரவாதமாகவோ வாக்குறுதியாகவோ கொடுக்க வேண்டாம். உன் எண்ணங்கள் மட்டும் எப்போதும் நல்வழியில் உனக்கு வெற்றியை தரும் வழியில் நம்பிக்கையோடு இருக்கும்படி பார்த்துக்கொள். எண்ணங்கள் எனும் மந்திர சாவியை நீ சரியாக பயன்படுத்தினால் திறக்காத கதவுகளையும் திறந்து விடலாம் என் செல்வமே. உன்னை புண்படுத்துவது எது என உனக்கு தெரிந்தால்தானே மற்றவர்களை புண்படுத்துவது எது என்பது உனக்கு புரிய வரும். முதலில் உனக்குள் இருக்கக்கூடிய தவறுகளை சரி செய்துவிடு. அதற்கு பிறகு மற்றவர்களை எப்படி சரி செய்வது என்கிற வழி உனக்கு தானாகவே புரியும். அதை விட்டுவிட்டு உன் வாழ்வில் ஒரு சில விஷயங்கள் தவறாய் நடக்கிறது, அதற்கு மற்றவர்கள் காரணமாக இருக்கிறார்கள் என யோசித்து கவலைப்பட்டு கொண்டே இருக்க வேண்டாம். அதை பற்றி கவலை கொள்ளாமல் உன் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை சரி செய்யலாம் என முடிவெடுக்க தயாராகு.
ஆணவத்தை குறைத்துக் கொள்வதற்கு மனித வாழ்க்கையில் வேறெதுவும் தனியாக தேவையில்லை. இந்த உலகில் எதுவும் நிரந்தரம் கிடையாது. அது வசதியோ செல்வமோ காசோ பணமோ நகையோ எதுவாக இருந்தாலும் ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் தன்னை விட்டு போகும் என்கிற விஷயத்தையும் நிலையாமையையும் புரிந்து கொண்டாலே மனித வாழ்க்கையில் ஆணவமே வராதுதானே. உன்னுடைய விலைமதிப்பற்ற செல்வம் என்ன தெரியுமா? உனது அறிவுதான். உனக்கு பலமான ஆயுதம் என்ன தெரியுமா? உனது பொறுமைதான். உனக்கு மிகச்சிறந்த பாதுகாப்பு என்ன தெரியுமா? நீ உண்மையாய் பேசக்கூடிய வார்த்தைகள் தான். உனக்கான அற்புதமான மருந்து என்ன தெரியுமா? உன்னுடைய உண்மையான புன்சிரிப்பு. ஆக உன்னுடைய அறிவும் பொறுமையும் உண்மையும் சிரிப்பும் உனக்குள் இருந்தால் நீ யாரிடமும் ஏமாந்து போகவும் மாட்டாய், கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு நிற்கவும் மாட்டாய். உண்மையாக எல்லோருடனும் சிரித்து பேசி பழகிக்கொண்டு எல்லாருக்கும் நல்லதை செய்து கொண்டு பொறுமையாய் அறிவாய் திறமையாய் உன் வேலைகளை செய்து நீ முன்னேறுவாய் என் செல்வமே. யாருக்கும் தீமை செய்யக்கூடாது என்கிற மனம் உனக்குள் இருக்கிறது. அதன் மூலமாகத்தான் உன் வாழ்க்கையில் நான் வெற்றியை கொடுக்கப் போகிறேன். உனக்கு பிடித்தது எதுவாக இருந்தாலும் அதை வைத்துக்கொள். ஆனால் அது வேறு ஒருவரிடம் இருக்கிறது அல்லது உன்னை விட்டு விலகி போகிறது என்றால் வம்பு செய்து அதை பிடித்து வைத்துக் கொள்ள நினைக்காதே என் செல்வமே. உனக்கு எது சரியோ, உனக்கு எது பொருத்தமோ, உனக்கு எது தகுதியானதோ அதைத்தான் நான் உனக்கு கொடுப்பேன். நீ அவ்வளவுதான், நீ முடிந்து விட்டாய், இனிமேல் உன்னால் எழுந்து நிற்க முடியாது, உன்னால் எந்த வெற்றியையும் பெற முடியாது, நீ எதையும் செய்ய முடியாது என யாராவது உன் கண் முன்னால் சொல்லும் போதோ அல்லது அவர்கள் மனதிற்குள் நினைக்கும் போதே நீ எழுந்து நின்றுவிடு. உன் எதிரியும் சிலிர்த்து போகக்கூடிய அளவிற்கு உனக்கான தைரியத்தையும் பலத்தையும் நம்பிக்கையையும் வெற்றியையும் உன் அப்பன் murugan நான் கொடுப்பேன் என் செல்வமே. உனக்குள் இருக்கக்கூடிய தவறுகளை திருத்திக் கொள்ளக்கூடிய மனமும் அதை ஒப்புக்கொள்ளக்கூடிய தைரியமும் உனக்குள் இருக்கிற போது எனக்கு என்ன கவலை? நீ கொஞ்சம் கோபப்படுகிறாய் என்பது எனக்கு தெரியும். என்ன, நேர்மையாக இருப்பவர்களுக்கு கொஞ்சம் கோபம் அதிகமாகத்தான் வரும். ஏனெனில் அவர்களால் தவறுகளையோ ஏமாற்றங்களையோ தாங்கிக் கொள்ள முடியாது. ஒரு விஷயத்தை யாராவது தவறாக செய்தாலோ சொன்னாலோ அல்லது அவர்கள் நினைத்ததற்கு மாறாக ஏமாற்றத்தை கொடுத்து விட்டாலோ உடனே அதை பொறுத்து கொள்ள முடியாமல் கோபத்தில் கத்துகிறார்கள். வார்த்தைகளை அவசரமாய் விட்டு விடுகிறார்களே தவிர அவர்கள் தவறானவர்கள் இல்லை என்பது எனக்கு தெரியும். அதே போல்தானே நீயும் இருக்கிறாய். நான் என்னதான் உனக்கு நல்லது சொன்னாலும் கோபத்தை குறைத்துக்கொள் என படித்து படித்து சொன்னாலுமே கூட நீ செய்வதைத்தான் செய்கிறாய். அடிக்கடி அவசரப்பட்டு கோபப்படுகிறாய். பரவாயில்லை, இனிமேலாவது என் சொல்லை கேட்டு மாறுவதற்கு முயற்சி செய். கார் இருளை ஒளியானது அழகாக மறைத்து பிரகாசத்தை எப்படி கொடுக்குமோ அதே போல்தான் உனது எல்லா துன்பங்களையும் மறைத்து உன் வாழ்க்கையில் சந்தோஷம் எனும் பிரகாசத்தை நான் கொடுப்பேன்.
உனக்குள் என் மீது இருக்கக்கூடிய தீவிர நம்பிக்கை காரணமாகவே நீ மனமுருகி தேடக்கூடிய விஷயம் எங்கிருந்தாலும் அதை உன்வசமாக ஒப்படைப்பதற்காக வந்துள்ளேன். நீ எதிர்பார்த்தது நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும் என் செல்வமே. நீ ஒரு செயலை சிறப்பாய் செய்கிறாய் என்பதை காட்டிலும் சிறந்தது என்ன தெரியுமா? உன் மனதில் இருக்கக்கூடிய வருத்தங்களையும் வேதனைகளையும் தாங்கிக் கொண்டு தைரியமாய் உலா வருவதுதான் சிறந்தது. அப்படிப்பட்ட அன்பின் வல்லமை வெறுப்பின் வல்லமையை விட மிகவும் பெரியதல்லவா? அந்த அன்பு உனக்குள் இருப்பதால் நீ கவலை கொள்ள அவசியமே இல்லை. எந்த தவறும் நீ செய்யாத அளவிற்கு, எந்த தீய செயலும் உன்னை நோக்கி வராத அளவிற்கு உன்னை நான் பாதுகாப்பேன். உன் வாழ்வில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் காரண காரியத்தோடு தானே நான் செய்து கொண்டிருக்கிறேன். காரணமின்றி இங்கு எதுவும் நடப்பதில்லை என்பதுதான் உண்மை. காரணமும் காரியமும் இரண்டும் இணைந்துதானே உன் வாழ்வில் பல விஷயங்களை மாற்றிக்கொண்டிருக்கிறது. நீ இரண்டு கைகளால் கையெடுத்து கும்பிட்டு என்னை வணங்குவதை காட்டிலும் ஒரு கை நீட்டி யாராவது ஒருவருக்கு உதவி செய். அதற்கு பிறகு அதை பார்த்த நான் என் இரு கரங்களால் உன்னை ஆசீர்வதித்து உனக்கானதை உன் கைகளில் கொடுப்பேன் என் செல்வமே. உன்னை பற்றி யார் என்ன விமர்சனம் வைத்தாலும் அதை நீ காதில் வாங்கிக் கொள்ள வேண்டாம். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, விமர்சனங்கள் ஒருபோதும் உன் வாழ்க்கைக்கு உதவப் போவதும் இல்லை, அது உன் வாழ்வில் நிம்மதியை கொடுக்கப் போவதும் இல்லை. நல்லது சொன்னாலும் நீ அதையே நினைத்து நினைத்து யோசித்துக் கொண்டே இருப்பாய். கெட்டது சொன்னாலும் அதையே யோசித்து யோசித்து கவலைப்பட்டு கொண்டே இருக்கப் போகிறாய். குறை கூறுபவர்கள் ஆயிரம் சொல்லட்டும், நீ எதையும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் நிம்மதியாக